எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. இந்திய கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான் வீரரான யுவராஜ் சிங் சமீபத்தில் உலக அளவிலான பதினோரு வீரர்கள் கொண்ட அணியை ஒரு பேட்டியில அறிவிச்சாரு. அதுல அவரோட எதிரியா பார்க்கப்படுற ஆண்ட்ரூ பிளின்ஸ்டாஃபுக்கு கூட அவர் இடம் அளிச்சிருக்காரு. ஆனா இந்திய கிரிக்கெட் அணியின் ஜாம்பவானான தோனிக்கு இடம் அளிக்கவே இல்லை. இது ரசிகர்கள் மத்தியில அதிர்வலையை ஏற்படுத்தியும் இருக்கு. சமீபத்துல உலக லெஜண்ட் சாம்பியன்ஷிப் டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டியில யுவராஜ் சிங் தலைமையிலான இந்தியன் சாம்பியன்ஸ் அணி பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றிருந்தாங்க. இந்த உற்சாகத்துல இருந்த யுவராஜ் சிங் கிட்ட உலக அளவின் சிறந்த பதினோரு வீரர்கள் கொண்ட அணியை தேர்வு செய்ய சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. அப்ப யுவராஜ் சிங் மூன்று இந்திய வீரர்கள் மட்டுமே கொண்ட உலக அளவின் பதினோரு வீரர்கள் கொண்ட அணியை தேர்வு செஞ்சாரு. அந்த மூன்று இந்திய வீரர்கள்ல தோனியோட பேர் இடம்பெறவே இல்லை. யுவராஜ் சிங் தேர்வு செஞ்ச உலக cricket eleven Sachin Tendulkar, Rohit Sharma, Ricky Ponting, Virat Kohli, A B de Villiers, Adam Gilchrist, Andrew Wasim Akram, Shane Warne, Muttiah Muralitharan மற்றும் கிளென் மெக்ராத். இந்த அணியில யுவராஜ் சிங்கின் எதிரியா கருதப்படுற இங்கிலாந்தின் ஆண்ட்ரூ பெயர் கூட இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலக கோப்பையில கடுமையான மோதல் இருந்துச்சு. அப்ப யுவராஜ் சிங்கை மோசமான வார்த்தையால அவர் திட்டியும் இருந்தாரு. அதனால கோபம் அடைஞ்ச யுவராஜ் சிங் ஆறு சிக்ஸர்களை அடிச்சும் இருந்தாரு. இந்த மறக்க முடியாத நிகழ்வால அவங்க ரெண்டு பேரும் எதிரி வீரர்களாகவே பார்க்கப்பட்டு வந்தாங்க. இந்த நிலையில தன்னோட சக வீரரான தோனியை அவர் இந்த அணியில தேர்வு செய்யவே இல்லை. ஆனா எதிரி வீரரை கூட தேர்வு செஞ்சிருக்கிறது பெரிய வியப்பை ஏற்படுத்தியும் இருக்கு. இந்த பதினோரு வீரர்கள் கொண்ட அணியில நிச்சயமா ஆடம் கில்கிறிஸ்ட் இடத்திற்கு தோனியை தேர்வு செஞ்சிருக்கலாம். ஏன்னா கில்கிறிஸ்ட் வந்து ஒரு நாள் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஆடி வந்தாரு. யுவராஜ் சிங் தேர்வு செஞ்ச அணியில ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் இருக்க நிலையில மிடில் ஆர்டர்ல தோனியை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா தேர்வு செஞ்சிருக்கலாம். ஆனா அதை தவிர்த்து இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுல தோனி கேப்டன் பதவியை பெற்றதுல யுவராஜ் சிங்குக்கு அதிருப்தி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதன் காரணமா தான் அவர் தோனியோட பெயரை தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.